அ.இ.அ.தி.மு.க.வுக்கு துரோகம் இழைத்துள்ள பன்னீர்செல்வத்துக்கு கழக தொண்டர்களும் நிர்வாகிகளும் கடும் கண்டனம் தெரிவித்துள்ளனர். தமிழக முதலமைச்சராக சின்னம்மா பொறுப்பேற்பது உறுதி என்றும் அவர்கள் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளனர். சென்னை போயஸ் தோட்ட இல்லத்தில் ஏராளமான கழக தொண்டர்கள், நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள் சின்னம்மாவுக்கு ஆதரவு தெரிவித்து தொடர்ந்து குவிந்த வண்ணம் உள்ளனர். திமுகவுடன் கைகோர்த்து செயல்பட்டு வரும் பன்னீர்செல்வத்துக்கு எதிராக கொந்தளிப்பில் ஆழ்ந்துள்ள கழக தொண்டர்கள் சென்னை போயஸ் தோட்ட இல்லம் மற்றும் தலைமை கழகத்தை நோக்கி குவிந்த வண்ணம் உள்ளனர். நேற்று இரவு போயஸ் தோட்ட இல்லம் அருகே திரண்ட ஏராளமான கழக நிர்வாகிகள், தொண்டர்கள் பன்னீர்செல்வத்தை கண்டித்து முழக்கங்களை எழுப்பியதுடன் தமிழக முதலமைச்சராக சின்னம்மா பொறுப்பேற்பது உறுதி என்றும் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளனர்.
திராவிட முன்னேற்றக் கழகத்திலே மூத்த தலைவர்களில் ஒருவராக இருக்கக்கூடிய திருமதி முன்னாள் அமைச்சர் சுப்புலட்சுமி ஜெகதீசன் அவர்கள், ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் முதலமைச்சராக பதவியில் அமர்வதற்கு திராவிட முன்னேற்றக் கழகம் எந்தவித நிபந்தனையும் இல்லாமல் ஆதரவை தருவோம் என்று சொல்லியிருப்பதாக செய்தி வந்தது. அது வந்த சில மணி நேரத்திற்குள்ளாகவே திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய மு.க. ஸ்டாலின் அவர்கள் சுப்புலட்சுமி கருத்துக்கும் திராவிட முன்னேற்றக் கழகத்திற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்று சொல்கிறார். அவர் சொன்னதற்கும் திமுகவிற்கும் சம்பந்தமில்லை என்று சொன்னால் அந்த கட்சியிலே முடிவெடுக்கிற அதிகாரம் யாருக்கு இருக்கிறது? திமுகவிலே இருக்கிற செயல் தலைவருக்கா, செயல்படாத தலைவருக்கா, அல்லது சுப்புலட்சுமி ஜெகதீசனுக்கா என்பதை மு.க. ஸ்டாலின் அவர்கள் விளக்க வேண்டும். இதிலிருந்து என்ன தெரிகிறது என்றால் திமுகவுக்கும் ஓ பன்னீர்செல்வம் அவர்களுக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்கிறது என்றுதான் பொருள்.
ஓபிஎஸ் அவர்கள் ஆட்சி அமைக்க முன்வரும் பொழுது எந்த நிபந்தனையற்ற ஒரு ஆதரவை நாங்கள் அளிப்போம், எந்த பதவியும் நாங்கள் கேட்க மாட்டோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பத்திரிகையில் பேட்டி அவங்க கொடுத்துருக்காங்க. எல்லாரும் அதை இந்த மாதிரியா இப்போ கைக்கூலி ஓபிஎஸ் திமுகவோட கைக்கூலி ஆயிட்டாரு ஆயிட்டாருன்னு நம்ம எல்லாரும் பேசிக்கிட்டு இருந்ததை இப்போ நிரூபணம் ஆயிடுச்சே அப்படின்னு நினைக்கும் போது என்னாச்சுன்னா, உடனே ஸ்டாலின் வந்து செயல் தலைவர் ஸ்டாலின் வந்து என்ன சொல்கிறாருன்னா, அது வந்து அவங்க கருத்து, அதெல்லாம் உண்மைக்கு புறம்பானது அப்படின்றத ஒரு மறுப்பு செய்தியை கொடுக்குறார். நம்ம எல்லாரும் அன்றைக்கு இவர் போய் தியானம் பண்ணார், ஒரு நாடகம் நடத்தினார் இல்லையா, அன்றைக்கே சின்னம்மா அவர்கள் வந்திருந்த அனைத்து தொண்டர்களையும் பார்த்து இது திமுகவின் சதிவேலை, அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை உடைப்பதற்கும் நொறுக்குவதற்கும் அவர்கள் செய்யக்கூடிய சதி என்பதை அவர்கள் பகிரங்கமாக அனைவரையும் பார்த்து சொன்னார்கள்.
திமுகவை சார்ந்த திருமதி சுப்புலட்சுமி தேவதாசன் வந்து ஒரு கொஞ்ச நேரம் முன்ன ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாங்க. ஓ பன்னீர்செல்வம் ஆட்சி அமைச்சா அன்கண்டிஷ்னல் சப்போர்ட் கொடுப்பேன்னு சொல்லி பேட்டி கொடுக்குறாங்க. உடனடியாக இப்போ திமுக ஆதரவோடு அண்ணா திமுக ஆட்சி அமைக்குது அப்படின்ற சூழ்நிலை வந்தால் அண்ணா திமுக தொண்டை மொத்த பேரும் கொதிச்சு எழுந்துருவான். இன்னும் அவர் கூட போன 4 பேரும் ஓபிஎஸ் கூட இருக்காங்க ஒரு 4 பேர், அவங்களும் வெளியே வருவாங்கன்ற பயத்தில் திருப்பி ஸ்டாலின்கிட்ட சொல்லி ஸ்டாலின் அதை மறுக்கிறார். இப்போ இல்லை இல்லை நாங்கள் அந்த மாதிரிலாம் சொல்லலை, மொத்தமே வந்து இது அரங்கேற்றப்படுற நாடகம். இதுக்கு சில பேர் அதிமுக தொண்டர்கள் தயவு செய்து ஏமாற வேண்டாம் என்று கேட்டுக்கொள்கிறேன். மொத்த திமுகவுடைய சதியில் தான் இது எல்லாமே நடக்குது.
இன்னைக்கு ஓ பன்னீர்செல்வம் திமுகவிடம் பணத்தை வாங்கி கொண்டு இன்றைக்கு திமுகவின் அண்ணா திமுகவை உடைப்பதற்கு சதி செய்கின்ற ஓ பன்னீர்செல்வத்தை புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் ஆன்மாவும் புரட்சி தலைவி அம்மா ஆன்மாவும் மன்னிக்காது, மன்னிக்காது, மன்னிக்காது.
பன்னீர் அவர்கள் 1989ஆம் ஆண்டு அம்மாவுக்கு எதிராக பிரச்சாரம் செய்வதுதான் பன்னீர். அதே பன்னீர் கழகத்தை பலமுறை காட்டி கொடுத்தவர். கட்சிக்கும் இவருக்கும் எந்த சம்பந்தம் இல்லை. இன்னைக்கு சம்பந்தம் இல்லாத பன்னீர் இன்னைக்கு சின்னமா தான் அவனுக்கு முதலமைச்சர் ஆக்குறது. மறுபடியும் நீ டீ கடைக்கு தான் போகணும். உன்னுடைய சொத்தெல்லாம் பறிக்கப்படும். நீ கோடி கோடியாக சம்பாதித்த சொத்து, நீ நன்றி கெட்ட பன்னீர்.
ஓபிஎஸ் அவர்கள் சரியான நாடகம் நடிக்கிறார். அங்கே போய் நான் தியானம் செய்தேன், தியானத்தில் அம்மா பேசினார் என்று கதை கொடுத்து கொண்டிருக்கிறார். ஆனால் தர்மத்தின் வாழ்வுதனை சூதுகவும் மீண்டும் தர்மமே வெல்லும் என்ற அடிப்படையில் மீண்டும் சின்னம்மா நிரந்தர முதல்வராக தமிழகத்திற்கு வருவார்கள் வருவார்கள் என்று அம்மாவுக்கு உறுதுணையாக இருக்கின்ற கழக தொண்டர்கள் அனைவருக்கும் எங்கள் சங்கத்தின் மூலமாக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
இந்த ஆட்சியில் எல்லாத்தையும் அனுபவிச்சுட்டு இன்றைக்கி துரோகம் பண்ணிவிட்டு கட்சியை உடைக்கணுன்ற எண்ணத்தோடு ஓடி போன ஓபிஎஸ் அவர்களுக்கும் அவர் கூட போன துரோகிகள் எல்லாருக்கும் ஒரு எச்சரிக்கையான பதில்னா, இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தையும் 1.5 கோடி தொண்டர்களையும் காக்கக்கூடிய சக்தி நம் சின்னம்மா மட்டும்தான் இருக்கிறதே தவிர மற்ற எவருக்கும் இதில் இல்லை. ஓடி போனவரை பற்றி இங்கே கவலை இல்லை. சின்னம்மாவின் ஆட்சி தமிழகத்தில் மலரும். புரட்சித் தலைவி அம்மா அவர்களுடைய திட்டங்கள் அனைத்தும் செய்து முடிப்பார் என்பது நம்பிக்கை அனைத்து தொண்டர்களுக்கும் இருக்கிறது.
எங்களுக்கெல்லாம் காவல் தெய்வமாக இருந்து, மனித தெய்வமாக இருந்து கடற்கரையில் தூங்கிக் கொண்டிருக்கும் எங்கள் கடவுளுக்கு துரோகம் செய்து விட்டார்கள். ஒரு பொழுதும் ஆண்டவனும் மன்னிக்க மாட்டார், பொது வாழ்க்கை யாரும் மன்னிக்க மாட்டார்கள் என்று பச்சை துரோகம் செய்கிறார்கள். பச்சை ஓனா செவுத்து மேல் இருக்கும்பொழுது என்ன செய்யுமோ அதே தான் என்று செய்கிறார் ஒருவர். அவர் யார் என்று தமிழ்நாட்டுக்கே தெரியும். அம்மா விட மாட்டார். கடவுள் போல் இருந்து கண்டிப்பாக அவருக்கு தண்டனை கண்டிப்பாக கொடுப்பார்.
தமிழ்நாட்டை ஆளக்கூடிய ஒரே தலைவி புரட்சித் தலைவி அம்மாவின் வழிவந்த சின்னம்மா அவர்களுக்கு தான் உண்டு. ஒரு சில கருங்காலிகளை தவிர மற்ற சட்டமன்ற உறுப்பினர்கள் பேராதரவோடு சின்னம்மா அவர்கள் தமிழ்நாட்டின் முதல்வராக வருவது நிச்சயம். அம்மா அவர்களால் ஒதுக்கி வைக்கப்பட்ட அனைவருக்கும் இன்று ஆதரவளித்துக் கொண்டிருக்கிறார் பன்னீர்செல்வம் அவர்கள். அம்மாவின் ஆன்மா அவரை சும்மா விடாது. தமிழகத்தின் முதல்வர், நிரந்தர முதல்வராக சின்னம்மா அவர்கள் நிச்சயம் வருவார்கள்.